Welcome back to channel. நான் padithurai pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்டி கிட்ஸோட டாய் தான் பார்க்க போகிறோம். அது என்ன டாய்னா, சின்ன ஒரு வீடியோ கேம் நண்பர்களே. அந்த காலத்தில் நீங்கள் எல்லோரும் விளாண்டுருப்பீங்க, நானும் விளாண்டுருக்கேன் நண்பர்களே. ஜாய்ஸ்டிக், துப்பாக்கி எல்லாமே இருக்கும். அதை வந்து இப்போ நியூ வெர்ஷனாக கையிலே வீடியோ கேமே கொண்டு வந்துட்டாங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஐநூறுரூவா இருந்துச்சு நண்பர்களே. இதை வந்து உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க நண்பர்களே. அமேசானில் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம், வேணா பார்த்துக்கோங்க பாஸில். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நான் அன்பாக்சிங் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப நாள் கழித்து இப்போ வீடியோ வந்திருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா துட்டு நம்மக்கிட்ட இல்லை நண்பர்களே, அதனால தான் நம்ம வீடியோ லேட்டாக வருது. இதுக்கடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோக்கு தயவுசெய்து ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே, தயவுசெய்து எனக்காண்டி. ஓகே, இப்போ நம்ம அன்பாக்சிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு படிக்கிற பண்ணிச்சுன்னா ஆலில் போட்டுருங்க நண்பர்களே. இதில் வந்து எவ்வளோ கேம்ஸும் இருக்குனாங்க. நைன்டி கிட்ஸோட கேமு முக்கியமாக இதுக்குள்ளே மேரிய கேம் இருக்கான். ஓகே, இதுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் காட்டுறேன். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி ரெண்டு நாள் கேம் விளாண்டு பார்த்துட்டேன், வேறு லெவலில் இருந்துச்சு. செக் பண்ணி பார்க்க முடியும். இப்போ நான் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பார்சலை பிரிக்க போகிறோம். எந்த பக்கம் பிரிக்கிறது நண்பர்களே, கொஞ்சம் மன்னிச்சிருங்க. ஐயோ, கத்தி வேறு ஷார்ப்பாக இல்லை. இறங்க முடியாது, கேமராமேன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார்ல.
இதில் விடுங்க, அதில் இல்லை,
இது வாங்க. ஆ,
இப்படி இருங்க.
பொறுமை எனக்கு விடுங்க,
கொடுங்க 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 கொடுங்க.
வேகமாக இரு.
என்ன நான் எனக்குடா
அத்தாடி, என்ன கொல்ல பார்க்கா நண்பர்களே. வேண்டாம், பிரிச்சாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு.
எனக்கு பிடிச்ச.
பாருங்கள், உள்ளே இருந்து வீடியோ கேம் வரப்போகுது. ஓகே, கொஞ்சம் கேமரா கொஞ்சம் இறக்கு. டடான் டடான் டடான், வீடியோ கேம் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன கலர் கொடுத்துருக்காங்கன்னா, மஞ்சள், இந்த கலர் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. மஞ்சள், blue, next black, white, red. நம்ம வாங்கிக்கிற கலர் வந்து ரெட்டு. பேக்கிங்கே வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா நம்பர்ல. இப்போ வந்து இப்போ நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் கண்ட்ரோல் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், தெரியும் நினைக்கிறேன். இருங்க, இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இதில் வந்து இது எதுக்குன்னா
சர்ப்ரைஸ்!
டிவியில் போடுற வயர் நம்பர்ல லைட் லைட்டாக கொஞ்சம் சவுண்டு வேறு மாதிரி கேட்கும். ஏன்னா என் மாமா பையன் வீட்டுக்கு வந்திருக்கான், அதனால தான் உங்களுக்கு சவுண்டு கொஞ்சம் உடல் உள்ள ஒரு குழந்தை கத்துற மாதிரி கேட்கும். இது வந்து மேனுவல், இதை பார்த்துக்காங்க ஓகேங்களா. இது டிவியில் கனெக்ட் பண்ணுற பின்னு எப்படி கனெக்ட் பண்ணணும் அதையும் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பேட்ரி, அந்த காலத்து பண்டல்ஸோட பேட்ரி. அடுத்து சார்ஜர், வீடியோ கேமோட சார்ஜர். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோ கேம் தெரிஞ்சுதா? கேமரா தெரியுதா? தெரியுதா? எடுத்து பார்க்கலாம். கீழே
கீழே போட்டு
மாடி நல்ல வேலை. ஓகே, இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கண்ட்ரோல் நம்பர்ல ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது இந்த பட்டன்லாம். இது வந்து ஆன் பண்ணுற பட்டன் வந்து இங்கே இருக்குது, இதை ஆன் பண்ணுறது. இது வந்து இந்த பின்னை வந்து இங்கே சொருவுறது. இது சார்ஜர் போடுறது, வேறு ஒன்றும் கிடையாது இதில். இது வந்து இங்கே ஒன்று இருக்குமே வால்யூம் ஏற்றுறது. தெரியுதா கேமராவில்? தெரியுதில்ல? இப்போ வந்து நம்ம வந்து பேட்ரி போட போகிற நம்பர்ல பேட்ரி போட்டு ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையான்னு பார்ப்போம். ஏன்னா நான் ஆல்ரெடி அந்த பாஸில் வரும்போது எனக்கு ஆர்வம் தாங்க முடியல, அதான் ஓப்பன் பண்ணி விளாண்டு பார்த்துட்டேன். அப்படின்னா என்ன பாஸில் ஒர்க் ஆகுது இல்லைன்னு தெரியும். இப்போ வந்து நம்ம பேட்ரி போடலாம். எப்படி போடணும் கரெக்டாக போட்டாச்சு, தெரியுதில்ல?
ம்
ஓகே ஓகே நம்பர்ல இப்போ வந்து நம்ம வீடியோ கேம் ஆன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது கரெக்டாக இந்த இடத்துல நண்பர்களே உங்களுக்கு தெரியுதா? சவுண்டு கேட்க பாருங்கள். லைட்டாக கேமரா கொஞ்சம் இறக்கு, லைட்டாக இறக்கு, தெரியுதில்ல வீடியோ? இப் இதில் வந்து சைனீஸ் இங்கிலீஷ் போட்டிருக்கோம் ஓகேங்களா. நம்ம வந்து இங்கிலீஷ் தேர்ந்தெடுக்கணும். பட்டன் வந்து லைட்டாக சாஃப்டாக தான் இருக்கும். அமைக்கிட்டு இதை வந்து இதான் ஓகே பண்ணுறாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கேம் இருக்குது. இங்கே பாருங்கள், லாஸ்ட் நம்ம கீழே வந்துட்டோம்.
இந்த இதுலேயே கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்கள், இதிலே காட்டுது பாருங்கள் எவ்வளோ கேம்ஸ் இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு விளையாட போகிற கேம் வந்து மேரியோ கேம். நைன்டி கிட்ஸோட பிடிச்ச கேமு, எனக்கும் பிடிக்கும். வச்சு பார்ப்போம்.
எனக்கும் பிடிக்கும்.
வச்சு பார்த்துட்டேன். இது ஒன் பிளேயர் தான் விளாட முடியும். டூ பிளேயர் வச்சு பார்த்தா ஒர்க் ஆக மாட்டேங்குது நம்பர்லே.
Three
இங்கே பாருங்கள், கேம் ஒர்க் ஆகுது பாருங்கள். இந்தா நவுட்னா நவுல்றானா, இங்கிட்ட நவுட்னா நவுல்றானா. இது ஜம்ப்பு, இந்த இது லைட்டான ஜம்ப்பு, இது லாங் ஜம்ப்பு. இப்போ நம்ம ஒரு Round விளையாண்டு பார்க்கலாம் நம்பர்லே.
start.
காளான் வருது பாருங்கள், காளான் வருது பாருங்கள். பெருசாகிட்டோம். என்னடா இது, கூட்டுறது குறைக்கிறது. இப்போ குறைக்க பாருங்க, சவுண்ட் கம்மியாகுதா? இப்போ ஏற்றலாம். இப்போ நம்ம விளாண்டு பார்ப்போம். இந்த தயிர் வேறாம். ஏ தயிர், அட கொடுமையா, நம்மளை மட்டும் ஈஸியாக அவுட் ஆக்கிருக்காங்களே. சரி, நம்ம வந்து இப்போ திருப்பியும் மேரி கேம் விளாடுவோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆ தெரியுது. ஒன் பிளேயர் சூர். இப்போ விளாட போகிறேன். அது லைட்டு ஸ்க்ரீன் டச் பண்ணிக்கோ. இந்த லெவலை நம்ம முடிச்சிடுவோம், அப்படியே ஆடுவோம். பட்டன்ஸ்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க நம்பர்ல. சாஃப்டாக இருக்குது. ஐயோ, உங்கள் பவர் வந்துருக்கு. ஓடு ஓடு. இந்த ஆமையை ஐயோ ஓடிட்டே. ஏ இந்த உயிர் குறைஞ்சிட்டு. ஏ நான் மட்டும் வந்துட்டே இருக்கேன். சரி வாங்க, நெக்ஸ்ட் கேம் விடும். லாஸ்ட் கேம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எவ்வளோ கேம் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? தெரியுது. இது ஃபுல்லாகவே கேம் தான் நம்பர்ல. எவ்வளோ கேம் இருக்கு பாருங்கள். கேம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். பிளர் ஆகுதா கேமரா? ம் ஃபுல்லாக கேமரா தான். சி ஃபுல்லாக கேம் தான். ஆனால் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா மெக்கானிக்ஸ் அவங்க பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கு பாருங்க. ஆனால் என்னென்னா இது உள்ளே பார்த்தா என்னென்ன பேர் பார்ட்ஸுங்கன்னு அப்படியே தெரியுது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு கேமை வச்சு பார்ப்போம். ஓகே, இது என்ன கேம்னே தெரில. நான் விளாண்ட கேமாக தான் இருக்குது. ஏதோ ரன்னிங் ரேஸ் மாதிரி இருக்குது. ஏன் ரன்னிங் ரேஸ் தான் உங்களுக்கு தெரியா? ஒன் ஐயோ எப்படி போடணும்னு தெரியலையா இது வேற. ஐயோ எப்படி ஓடணும், ஏதோ அமுக்குன்னே தெரியல நம்பர்லையே. அவன் ஓடிக்கிட்டே இருக்கான். யார் வின்னர்னே தெரில.
நீங்க அவுட் ஆகிட்டீங்க.
ஓகே, இதோட இந்த கேமை முடிச்சிருவோம். ஆனால் சவுண்ட் நல்லா பாருங்கள். நெக்ஸ்ட்டு கேமை போவோம். இந்த வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து எல்லாரும் எனக்கு. பத்தாவது கேம் இதை வச்சு பார்ப்போம். கேம் நேம் பேர் தெரியுதா?
இம்பட்டுமான இதில் கேம் விளையாட செஞ்சுருக்காங்கன்னா வேறு லெவலு. இது ஏதோ ஃபைட்டு மாதிரி இருக்குது. யாய், இது உங்களுக்கு வேணும்னா அமேசானில் லிங்க் கொடுக்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து குழந்தைங்களுக்கு கேம் கொடுக்க நம்பரில் நல்லாயிருக்கும். மொபைல் கொடுக்குறது இதுவே நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாம். கண்ணு பவர்னால் அவங்க கொஞ்சம் பாதிக்காது நம்பரில். இந்த கேம் நமக்கு விளையாட தெரில. வித்தியாச வித்தியாசமாக கேமாக இருக்குல்ல. கான்ட்ராலாம் இருக்குனாங்க, ஆனால் கான்ட்ராவில் எல்லாம் இருக்குன்னு தெரில நம்பர்ல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வேறு கேம் விளாடுவோம். நெக்ஸ்ட்டு இது விளாண்டு விளாண்டு என் கை வளைஞ்சிச்சு. இங்கிலீஷ் நெக்ஸ்ட்டு கேம் ஸ்டாப் பண்ணி நண்பர்களே. இப்போ வந்து நம்மளோட மச்சான் பொண்ணு விளையாட போகிறாங்க. நான் இப்போ நான் கேமரா ஆங்கிள் பிடிச்சிருக்கேன். இப்போ மட்டும் கேமரா ஆங்கிள் கொடுங்க தான் பார்ப்போம். ஆன் பண்ணி மேரியோ கேமை இவனா உனக்கு அவளுக்கு அதான் விளையாட தெரியும் நண்பர்களே. மொபைல் வந்து கிளாரிட்டி மிஸ் ஆகுது. இங்கே கேமரா காட்டு, கேமரா திருப்பு, கேமரா காட்டு, கேமரா காட்டு, ஒரு மாதிரி தெரியுது. ம் இது மட்டுக்கான பொருளுக்குள்ள இவ்வளோ கேம் இருக்கலாம், ஆச்சரியமாக எல்லா நண்பர்களே. ஓகே, இதுக்கு அடுத்து நம்ம டிவியில் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கேன். ஓகே, தோத்துட்டா, பை பாய்.
இதே எப்படிலாம் ரெண்டு பேர் ரெண்டு பிளேயர் போட்டிருக்கு.
விளையாடலாம். அது ஜாய்ஸ்டிக் வேணும். இல்லை,
அடி துள்ளு.
இது பிள்ளைகளா இருக்கும் காண்ட்ரா.
ஆமாம்,
கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுதானே.
உங்களுக்கு செட் ஆகாது.
மேரியோ. இது என்ன இந்த மேரியோ வச்சுட்டானே?
இது வேறல்ல. இல்ல இந்த கேம்ல உண்டா ஒரு ஹார்ட் பிடிச்சிட்டு போவாங்க தெரியுமா?
ஆ,
ஹார்ட் ஹார்ட் பிடிப்பாங்க தெரியுமா ஒரு இதுல?
பாட்டு பிடிக்கிருக்கும் எனக்கு அதெல்லாம் தெரியாப்பா, நீ வேற.
இந்த மாடு தான் முட்டு வரணும். என்னையா என்னாச்சு? ஏன்னா இது நிறைய வேற மாதிரி இருக்கு.
ஏதோ அடிக்கணும்ல ஆனே, நீ அடி, அதான் அடிக்கிறது.
ஓ அது புல்லட்டு போடுறதா?
ஆமாம், வேற வச்சுட்டான்டா.
என்ன முதல்ல செத்துட்டேன்.
நான் என்ன வச்சுக்க கஷ்டமா இருக்கா இல்லையா? ஐயோ,
இது ஒரு காலால இருக்குதுமா? அதான் ஹார்ட் பீட்ல எந்த லெவலு எந்த லெவலு?
ஆ கடைசி வரைக்கும் போய் முடிச்சிருக்கேன் இதை.
நான் கடைசி வரைக்கும் போனதே இல்லைல்ல.
ஆ நான் பேர்ல வேண்டி
கடைசி வரைக்கும் போனதே இல்லை. என்ன லெவல் கடைசி லெவலு?
அது புல்லட்லாம் வரும்.
ஒரு மாதிரி இருக்கும் எல்லாமே கீழே அண்டர் கொண்டு போயிடும்.
வெளியே அந்த வெளியே ஏதோ அம்மன் மாதிரி இந்த இதான் பயமா இருக்கும். ஏ அழகா இருக்கும். வாங்கி நல்லா இருக்கணே.
அது அது நீங்க
அது கிடையாது, அது ஆஃப் ஆயிரும். ஏன்னா என்ன சின்னதாக்கியா? நீ என்ன சின்னதாக்கியா? ஏய் ஏய் ஓடுங்க.
ஏய் இது டபிள்யூ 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 டபிள்யூல சைடு ஒரு ஸ்டார் மாதிரி விடுவாங்க என்ன, அது பிடிக்கணும்னு
அடிச்சு மறைச்சான்.
சைடு ஒரு ஸ்டார் மாதிரி விடுவாங்க பாருங்க.
ஏ அடி எம்எல்ஏ அடிக்காத. எம்எல்ஏ அடி வாங்க மாதிரி இருக்கு பாக்ஸிங்ல. இல்லை அங்கே அங்கே ஆடியன்ஸ் பத்தியில
ஏ அது ஆடியன்ஸ் இல்லை, அது ஸ்டார் போடுவோம். அந்த அது பிடிக்கணும். அதை சத்தியம் வரும் பிடிச்சோடனே
பாரு, அரை பாரு அப்புறம் போட்டான் அவன்.
சத்தியம் முதல்ல
இங்கே வரும் வாயில போட்டு வர நல்லா அடிச்சிட்டான்.
எம்மாடி என்னது அது?
கீழே ஒரு குனிஞ்ச அடிச்ச மாதிரி.